நல்ல ஹெல்த்தியான டேஸ்டியான கோதுமை ரவா கிச்சடி எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். Hi friends, welcome to nineties Jana channel. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். கிச்சடி செய்கிறதுக்கு நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இப்போ நாம் ஒரு ஸ்பூன் அளவு பேனில் நெய் ஊற்றிக்கலாம். நெய் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிவிட்டு நெய் இல்லாமலே வறுத்துக்கலாம். இப்போ இதில் நாம் எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் கோதுமை ரவையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிதமான தீயில் கோதுமை ரவை நல்ல வாசனை வர அளவு மூணு நிமிஷத்துலேருந்து ஒரு நாலு நிமிஷம் வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ ஒரு நாலு நிமிஷத்துக்கு கோதுமை ரவை நல்லா வாசனை வர அளவு வறுத்தாச்சு. இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இந்த பேன்லேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் ஒரு பத்து போல் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நிலக்கடலை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நிலக்கடலை முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான், பிடிக்காதுன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் நான் கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த கிச்சடியில் நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்குறோம். பச்சை மிளகாய் உங்கள் காரத்திற்கேற்ப எவ்வளவு தேவையோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை கொஞ்சம் வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு சின்ன சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளியை கொஞ்சம் வதக்கி விட்டதுக்கப்புறமா நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு ஆறு பீன்ஸ் அதை சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு பீன்ஸ் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு நாலு சின்ன சின்ன கேரட் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்போ அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். அப்புறமா உப்பு தேவைன்னா செக் பண்ணிவிட்டு திரும்ப சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய் எல்லாத்தையும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு எல்லா காயையும் வதக்குனதுக்கப்புறமா இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போது கோதுமை ரவை அளந்த அதே கப்பில் மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா தண்ணி கொதித்ததும் நாம் உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு தேவைன்னா இந்த டைம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவு உப்பு தேவைப்படுது சேர்த்துருக்கேன்.
தண்ணி கொதித்ததும் நாம் வறுத்து எடுத்து வச்சுருக்கிற கோதுமை ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அப்புறமா இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போது ஒரு மூணு நிமிஷம் ஆயிருக்கு. ஒரு தடவை ஓப்பன் பண்ணி கொஞ்சம் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். அடுப்பு நாம் கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சு தான் வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. நமக்கு ரவை நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி எதுவும் இருந்ததுன்னா நாம் ஓப்பனாகவே வச்சு தண்ணியெல்லாம் வற்ற தண்ணியும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நமக்கு பாருங்கள், நல்லா கரெக்டான பக்குவத்தில் வந்து கரெக்டாக வந்துருச்சு. தண்ணி எதுவும் இல்லை. நம்ம உடனே சாப்பிட போகிறதா இருந்தால் கொஞ்சம் நல்லா தண்ணியை வற்ற வச்சுட்டு உடனே சாப்பிட்டுக்கலாம். இல்லை கொஞ்சம் நேரம் ஆகும்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட நாம் அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். அப்போனா கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பில் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒருக்கா கலந்து விட்டுடலாம். தண்ணி நல்லா வற்றினதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான கோதுமை ரவா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.